நூற்றுக்கு அதிபதி பிரயுத்தமாக, ஆண்டவரே, நீ ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாவான் என்றார். மத்தேயு புத்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டில் வாசிக்கும் பொழுது நூற்றுக்கு அதிபதி, நூறு பேருக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ரோம ஆளுநர், ரோமருடைய படைத்தலைவன் வந்து இயேசுவிடத்தில் வந்து ஒரு ஒரு காரியத்தை குறித்து வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். என்னன்னா, என் வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கிறான், முடக்கு வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிறான், நீ ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது அவன் சுகமாவான் என்று வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில அந்த இழிந்து போன வாழ்க்கை கட்டமைக்கப்படும். ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது வியாதிகள் வெளியேறும். ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். மத்தேயு புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து வாசிக்கும் பொழுது, இயேசு கப்பர்நகூமிலே பிரவேசித்த பொழுது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஆண்டவரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய வேலைக்காரன் கொடிய வியாதினால ஏ ஸ்தோத்திரம் அவதிப்படுகிறான், சஃபரிங், கொடிய வியாதினால பாடுகள் படுகிறதை படுகிறான் என்று வேண்டிக் கொண்டதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஆண்டவர் சொல்லும் பொழுது நான் வந்து சுகமாக்குறேன். ஆண்டவர் அநேக இடங்களில் வேறு வெவ்வேறு விதமாக சுகமாக்குறார். நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பீங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சுகமாகிறத பார்க்கிறோம். சீலோவாம் குளத்திலே நீங்கள் மூழ்கி எழுந்தீர்கள் சொல்லும் பொழுது சுகமாகிறத பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் வெவ்வேறு விதமாக அற்புதங்களை செய்கிறார். இந்த இடத்துல சொல்லும் பொழுது நான் வந்து அவனை சுகமாக்குவேன் என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் இயேசு வந்து உங்கள் குடும்பத்தில் அற்புதத்தை செய்ய போதுமானவர் இருக்கிறார். இயேசு வந்து உங்களை சந்திக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். இந்த இடத்துல சொல்லும் பொழுது நூற்றுக்கு அதிபதி பிரயுத்தரமாக, ஆண்டவரே, நீ நீ என் வீட்டுக்குள் வருவதற்கு நான் தகுதி அல்ல, நான் பாத்திரவான் அல்ல, எனவே நீ ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசம் இயேசுவை ஆச்சரியத்துக்குள்ளாக தள்ளினதை பார்க்கிறோம். இயேசுவே வாலண்டியரா வர்றேங்கிறார். இயேசுவே நான் வந்து சுகமாக்குவேன் என்று சொல்லும் பொழுது, நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீ ஒரு வார்த்தை இந்த இடத்துல இருந்து சொல்லும், அப்பொழுது சுகமாவான் என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. அந்த வார்த்தை இந்த நாளில் வியாதியில் இருக்கக்கூடிய உங்களை உயிர்ப்பிக்கிறது. இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில் ஸ்தோத்திரம். எந்த வா எந்த காரியம் அடைபட்டு கிடக்கிறதோ அது இந்த நாளில் அது ஓப்பன் ஆகிறது பிரதர். எந்த காரியத்தில் உங்களால் செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த நாள் அதுக்கு தேவையான ரேமா வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். இங்கு சொல்லும் பொழுது நான் வந்து அவனை சுகமாக்குவேன் சொல்லும் பொழுது நூற்றுக்கு அதிபதி விசுவாசம் ஒரு காட்டுத்தனமான ஒரு விசுவாசம், ஒரு பயங்கரமான விசுவாசம். என்ன சொல்றார் அப்படின்னா, நீ என் வீட்டுக்கு வருவதற்கு தகுதி அல்ல, நான் பாத்திரவான் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வார்த்தை உயிர்ப்பிக்கும் என்று சொன்னதை பார்க்கிறோம். சீசர்களை பார்க்கிலும் அதிக விசுவாசம், யூதர்களை காட்டிலும் அதிக விசுவாசம், இயேசுவை பின்பற்றினவர்களை காட்டிலும் அதிக விசுவாசமாக இருந்ததை பார்க்கிறோம்.
ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ரோமர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். ரோமர்கள் யூதர்களை வெறுத்தார்கள், யூதர்கள் ரோமரை வெறுத்தார்கள். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்பொழுது விருப்பு வெறுப்பு இல்லாமல் இயேசுவை தேடி அந்த நூற்றுக்கு அதிபதி வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில இயேசுவை குறித்ததான ஒரு காரியத்தில் நாம் ஜெபித்திருக்கிறேன், என் வாழ்வு மறுமலர்ச்சி அடையவில்லை, நான் ஜெபித்திருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில சில போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கேன்னு சொல்லி கிறிஸ்துவுக்கு மேல ஒரு மனத்தாங்கல் உங்களுக்குள்ள இருக்கலாம். அல்லது திருச்சபைக்கு போவதை குறித்ததான ஒரு ஐயப்பாடு இருக்கலாம், ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் என் ஆண்டவர் நிச்சயமாக அற்புதத்தை செய்ய முடியும் என்று ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது, இறைவனாய் இயேசுவிடத்தில் வரும்பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது பைபிள்ல எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்துல ஒரு அதிகாரத்தெல்லாம் மறந்து வந்ததை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறேன், இனி ஆயிரத்துக்கு அதிபதியாக மாற வேண்டும் என்று சொல்லி வரவில்லை. குடும்பத்திற்காக வேண்டிக் கொள்ளவில்லை, பொருளாதாரத்துக்காக வேண்டிக் கொள்ளவில்லை, மாறாக தனக்கு பிரியமான ஒரு வேலைக்காரனுக்காக வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் நாமும் நம் தேசத்துக்காக வேண்டிக் கொள்வதற்கு, ஸ்தோத்திரம், நம்முடைய மாவட்ட மாநிலங்களுக்காக வேண்டிக் கொள்வதற்கு நாம் கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். தேசம் கிறிஸ்துவை சந்திக்க வேண்டுமே, அதற்காக நாம் நிச்சயமாய் செபிக்க வேண்டும். நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்துல தன்னுடைய அதிகாரத்தெல்லாம் மறந்தவனாக, தன்னுடைய அந்தஸ்தெல்லாம் மறந்தவனாக, ஓ ஸ்தோத்திரம், அடிமையாகி யூதர்கள் இப்போது அடிமையாக இருக்கிறார், இதெல்லாம் மறந்தவனாக இயேசுவிடத்தில் வந்து எப்படியாவது ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விசுவாசத்தோடு வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது, அந்த வார்த்தை சுகமாக இருக்கலாம். ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது, அது ஆசீர்வாதம் ஐஸ்வர்யமாக இருக்கலாம். எனவே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது நிச்சயமாக கரு உண்டாகும், நிச்சயமாக அற்புதம் நடக்கும். ஒரு வார்த்தை அவர் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் மைனஸாக இருக்கோ அது என்ன செய்யும், ப்ளஸ்ஸாக மாறும். இவனுக்கு தெரியும், ஆண்டவரத்தில் போகும் பொழுது ஏற்கனவே அநேக அற்புதத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா அதிகாரியாக இருக்கிறதுனால பல அற்புதத்தை இயேசு செய்ததை கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்பட்ட பிறகு இயேசு மேலே அபரிவிதமான ஒரு நம்பிக்கை, ஸ்தோத்திரம், ஒரு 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 காட்டா ஒரு காட்டுத்தனமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்பொழுதுதான் சாதாரண ஒரு மனிதர்கள் இதை சொல்ல முடியாது. நான் வந்து சுகமாக்குறேன்னு சொல்லும் பொழுது இயேசுவை welcome பண்ணிட்டு போக தான் விரும்புவாங்க. நான் வந்து சுகமாக்குறேன் சுகமாக்குறேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவரே வாங்க, ஏன்னா அவருக்கு அவருடைய டேட்டு வாங்குறது பெருசு, அவருடைய டேட்டு வாங்குறது பெருசு, இப்போ வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கூட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல சொல்லும் பொழுது நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஸ்தோத்திரம், ஒரு வார்த்தை சொல்லும் அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு. அதே மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதிமூணுல வாசிக்கும் பொழுது, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமாவான். Praise the Lord. அவன் சொஸ்தமானான். உனக்கு ஆக கடவுது என்று சொன்ன விசுவாசித்தபடியே. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்கள் விசுவாசி விசுவாசத்தின் அளவுதான் அது அற்புதத்தின் அளவாக நிர்ணயிக்கப்படுகிறது. நாம் எவ்வளவு தூரம் கர்த்தரை விசுவாசிக்கிறோமோ, நாம் எவ்வளவு தூரம் தேவனை நோக்கி ஆசீர்வாதத்துக்காக மன்றாடுகிறோமோ அந்த அளவுதான் நிச்சயமாக ஆசீர்வாதத்தின் அளவாக அமைகிறது. எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையை எந்த ஒரு மனிதனும் திரு தீர்மானிக்க முடியாது. எந்த ஒரு மந்திரவாதியும் சோசியக்காரனும் எந்த ஒரு ஊழியக்காரனுமே கூட தீர்மானிக்க முடியாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு உயர வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவ்வளவு தூரத்துக்கு கர்த்தர் நிச்சயமாக கொண்டு போய் சேர்ப்பார். Praise the Lord. இந்த இடத்துல வாசிக்கும் போது உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாள் அந்த நேரத்தில் அவன் வேலைக்காரன் சுகமானதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஏ ஸ்தோத்திரம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி செல்கின்றன. எல்லா சாலைகளும், all the road meet the Rome. எல்லா சாலைகளும் எங்கே மீட் பண்ணுறது? ரோமை நோக்கி போய் கொண்டிருக்கின்றன. ஏன்னா மிடில் ஆசியா, ஐரோப்பாவெல்லாம் முழுவதும் ரோமர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். கட்டமைப்பு அப்படி இருந்தது. சாலை வசதிகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அப்படி இருந்தது. இப்போ எல்லா சாலைகளும் எதை சந்திக்கின்றன? ரோமை சந்திக்கின்றன. பழமொழி. இப்போ பார்க்கும்போது அந்த ரோமை எல்லா சாலைகளும் சந்திக்கின்றன. அதே போல தான் இப்பொழுது ரட்சிப்புக்கு ஒரு வழி வேண்டும், விடுதலைக்கு ஒரு வழி வேண்டும். அப்பொழுது இயேசுவை நோக்கி நான் சென்றால் மா மாத்திரமே விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நூற்றுக்கு அதிபதிக்கு நன்றாக தெரிந்தது. சாலைகள் வே சாலைகள் வேண்டுமென்றால் ரோமுக்கு நேராக போய் போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்வு மாற வேண்டுமென்றால், ஆசீர்வாதம் மாற வேண்டுமென்றால் அது நிச்சயமாக இயேசுவுக்கு நேராக செல்லும் பொழுதுதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். எனவே ஸ்தோத்திரம். எல்லா சாலைகளும் ரோமை சந்திக்கின்றன, ரோமுக்கு நேராக போய் கொண்டிருக்கின்றன. அதே போல நம்முடைய காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு நேராக செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழ முடியும். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், ஒன்லி சிங்கிள் வேர்டு, வளவலன்னு பேச வேண்டாம். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. கண்டேன் சீதைங்கிறான்ல, ஒரே வார்த்தையை சொல்லு. ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அன்பு சகோதரனே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு அன்பு சகோதரிக்கு நேராக ஒரு வார்த்தை வருகிறது. என்னன்னா, உன்னை மறுபடியும் ஆண்டவர் உயிர்ப்பிப்பா, மறுபடியும் உன்னை உயிர்ப்பிப்பா. எவ்வளவு தூரம் நீ பின்வாங்கி போயிருக்கிறாயோ, எனவே மறுபடியும் உங்களை உயிர்ப்பிக்க அவர் போதுமான இருக்கிறார். நூற்றுக்கு அதிபதிக்கு தெரிந்திருந்தது, யூதர்களுக்கு தெரியவில்லை, சீசர்களுக்கு தெரியவில்லை. இயேசுவை இயேசுவை கூப்பிட்டு போறக்கே இருக்காங்க பல பேர். ஏன் யாவீரை யாவீரை பார்க்குறோம், அல்லது மற்ற மற்ற அநேகரை பார்க்குறோம். இயேசுவை தன் வீட்டுக்கு கூட்டு போய் சுகமாக்குறதுலே விரும்புகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல இயேசு வர வராமல் அவர் வார்த்தை வந்தால் நான் சுகமாக முடியும் என்று அவருக்கு தெரிந்திருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் அவர் வார்த்தை வரும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களை சுகமாக்க முடியும். இன்னொரு வசனத்தை வாச வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நியாயாதிபதி புத்தகம், நியாயாதிபதி புத்தகம் பதினாறாம் அதிகாரம், நியாயாதிபதி புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல சொல்லும் பொழுது, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்றார். இந்த ஒரு விசை மாத்திரம் நினைத்தருளும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் கர்த்தாவேன்னு சொன்னது மாதிரி இப்போ ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். சிம்சோனை பத்தி நமக்கு தெரியும். சிம்சோன் சிம்சோனுக்கு மேல அந்த சாம்சனுக்கு மேல ஒரு பெரிய பிரம்மாண்டமான அபிஷேகம் கர்த்தர் வைத்திருந்தார்.
ஸ்தோத்திரம். பிறக்கு முன்பாகவே பேர் பேரிடப்பட்ட மனிதனில் சிம்சோன் ஒரு ஆள். இப்போ அவனுக்கு அந்த மனிதனுக்கு மேலாக ஒரு மிகப்பெரிய அபிஷேகம் காரியங்களை கர்த்தர் வைத்திருந்தார். அவனை கொண்டு பெரிய ஒரு தேவ திட்டத்தை வைத்திருந்தார். நசரே நசரே வேதத்தை நசரே விரதத்தை அவன் கடைப்பிடிக்க வேண்டும். ஸ்தோத்திர பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தேவன் தேவன் தேவனுக்கு விருப்பமான காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஆனால் அந்த திட்டத்தில் அப்பப்போ விலகி போனதை பார்க்குறோம். சிம்சோன் அப்பப்போ அந்த திட்டத்துக்குள்ளே வர்றாரு, திட்டத்துக்குள்ளே வெளியே போகிறத பார்க்குறோம். இந்த நாளில் அப்பப்போ தேவ சித்தத்துக்குள்ளே வர்றோம், அப்பப்போ தேவ சித்தத்தை விட்டு வெளியே போகிறோம். தேவ சித்தத்துக்குள்ளே இருக்கும் பொழுது தான் அந்த பூரண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளில் சித்தத்துக்குள் அப்பப்போ வந்து கொண்டு வெளியே போகக்கூடிய அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீ முழுவதுமாய் வரும்படி தேவன் விரும்புகிறார். பரலோக ராஜ்யம் விரும்புகிறது. இப்போ நியாயாதிபதி காலத்தில் நியாயாதிபதி கால பெலிஸ்தரை ஒடுக்க வேண்டும். பாலஸ்தீன மக்கள், பெலிஸ்திய மக்கள் இஸ்ரவேலை ஆளுகை செய்தார்கள், கடுமையாக ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு அவர்களே ஆளுகை செய்ய வேண்டும், மக்களை விடுதலையாக்க வேண்டும். அதுதான் சிம்சோனுடைய டார்கெட். சிம்சோன் மேல் தேவன் வைத்தக்கூடிய சித்தம். ஆனால் அந்த சித்தத்தை அவன் செய்யவில்லை. செய்யாம எங்கெங்கேயோ என்ன செய்யறது என்ன செய்கிறோம் பார்க்குறோம். நியாய நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் மூணுல வாசிக்கும் பொழுது, பெலிஸ்திய பெண் மேலாக பெண் மேலே விருப்பம் கொண்டதை பார்க்குறோம். பெலிஸ்திய பெண் மேலே ஒரு காதல் உண்டாகிறது. இஸ்ரவேல் பெண் நீ வேற இடத்து வேற இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேலுக்கு வெளியே திருமணம் செய்யக்கூடாது என்று ஆண்டவருடைய கோட்பாடு இருக்கிறது. ஏனென்றால் மற்றவர்கள் அந்த நாட்களில் விக்கிரகத்தை வணங்கி கொண்டிருந்தார்கள், ஏதோ வணங்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஆபிரகாமுடைய சந்ததி வேற ஒரு இடத்துல என்ன செய்யக்கூடிய கலக்கக்கூடாது என்று நியாயப்பிரமாணத்தில் வார்த்தை சொல்கிறது. இப்பொழுது அந்த வார்த்தையை மறந்த சிம்சோன் பெலிஸ்திய அந்த பாலஸ்தீன பெண்ணு தான் எனக்கு வேணும் அப்படி சொல்லி பதினாலு மூணுல சொல்லும்போது சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். என் கண்ணுக்கு பிரியமான ஒரு பெண்ணை பார்த்தேன்னு சொல்லு சொல்லும் பொழுது அந்த தரிசனத்தை க தரிசனத்தை கடைசியாக இழந்து போனதை பார்க்குறோம். கண்ணுக்கு பிரியமானவள் அதை பார்த்துட்டு கண்ணு தெரியாமல் போனதை பார்க்குறோம். இந்த நாளில் நாம் தரிசனத்தை மங்கக்கூடிய காரியத்திலிருந்து வெளியே வர வேண்டும் பிரியமானவர்களே. நம் தரிசனத்தை யாரெல்லாம் யாரை கொண்டு பிசாசு மங்கி மங்க பண்ண முடியும்? நம்முடைய உறவினரை உறவினை வைத்து, நண்பர்களை வைத்து, யாரை வைத்தாவது ஸ்தோத்திரம் சோர்ந்து போன நம்மை கத்த தூக்கி எடுக்க முடியும். அதே போல பற்றி எரிந்து கொண்டிருக்க நம்மை அணைத்து போட முடியும். எனவே இந்த இடத்துல பா பார்க்கும் பொழுது என் கண்ணுக்கு பிரியமானவன்னு சொல்லி அந்நிய காரியத்தில் ஒரு கலப்படத்தை உண்டாக்க பிரயாசப்பட்ட சிம்சோனை பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, நியாயாதிபதி பதினாறாம் அதிகாரத்தில் பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவரிடத்துல அவளிடத்தில் போனான். இங்கே காசாவுக்கு போய் காசா பற்றி எரியுது போடுறான்ல, காசா பற்றி எரியுது. இப்போ காசாவுக்கு போய் அங்கே ஒரு இடத்துல பரிசுத்தமாய் வாழவில்லை, அங்கே போய் செபிக்கவில்லை, மாறாக தவறுக்காக அந்த இடத்துல போகிறத பார்க்குறோம். இப்பொழுது அது மாத்திரமல்ல, பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரம் நாலில் வாசிக்கும் பொழுது, அதற்கு பின்பு அவன் சோரோத் ஆற்ற ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரியோடு என்ன செய்தான், சிநேகமாக இருந்தான். எல்லாமே ராங் கனெக்டிங்கில் போயிட்டு இருக்கு. அந்த அபிஷேகத்துக்கு விரோதமான ஒரு காரியத்தில் சிம்சோன் ஈடுபடுறதை பார்க்குறோம். கண் எதை விரும்புகிறதோ அந்த கண்கள் இச்சையினால எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ததை பார்க்குறோம். ஆனால் தேவனுடைய அபிஷேகத்தை மறந்து போன சிம்சோன், தேவனுடைய அந்த தெரிந்து கொள்ளுதலை அழைப்பை மறந்து போன சிம்சோன் இப்போ பார்க்கும் பொழுது எங்கெங்கேயோ போய் எப்படியோ இருக்க வேண்டிய வாழ்க்கை நம்ம படித்து பார்க்க அப்படின்னா நியாயாதிபதி பதினாலு பதினஞ்சு பதினாறு படித்து பார்க்கும் பொழுது அந்த காரியங்கள் சம்பவங்கள் நமக்கு புரியும். இப்போ சிம்சோன் கர்த்தர் ஆளுகை செய்ய வேண்டும், கர்த்தர் இஸ்ரவேலை காப்பாற்ற வேண்டும் என்பதெல்லாம் மறந்து போய் காசாவுக்கு தப்பான இடத்துக்கு போகிறத பார்க்குறோம், தப்பான காரியத்துக்கு போகிறோம், எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் ஓ ஸ்தோ தரிசனத்தை விட்டு ஒருவேளை நம்ம எங்கெங்கே போயிட்டு இருந்தால் நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம ரிட்டன் திரும்ப வேண்டும். நம்ம திரும்பி மறுபடியுமாக அந்த ரிட்டன் டு இந்த கோலுக்கு நேராக மறுபடியும் வர தேவன் விரும்புகிறார். இப்பொழுது பார்க்கும் பொழுது தேவன் விஷனோடு அனுப்புகிறாரு. அவனை படைக்கும் போதே விஷனோட படைச்சிருக்காரு. இது எப்படி இருக்கு? படைக்கும் போதே விஷனோட படைச்சிருக்காரு சிம்சோன். ஆனால் அந்த விஷனை, அந்த ஆவிக்குரிய விஷனை செய்ய முடியாதபடிக்கு அவன் கண்கள் பறிக்கப்பட்டதை பறிக்கப்பட்டதை பார்க்குறோம். ஸ்தோத்திரம். வேடிக்கை காட்டப்பட்டதை பார்க்குறோம். அவனை கொண்டு பிரம்மாண்டமாக அவனை பெரிய ஹீரோவாக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரு. ஆனால் பாதி ஹீரோவாக இருந்தார், அதில் மாற்றம் இல்லை, உண்மைதான். ஆனால் அவன் பரிபூர்ணமாக ஏங்க விடாதபடி பிசாசு அவனோட போராடினதை பார்க்குறோம். இந்த நாளில் உங்களை பரிபூர்ணமாய் ஏங்க விடாதபடிக்கு போராடி கொண்டிருக்கிற அந்தகார வல்லமையிலிருந்து கர்த்தர் இந்த நாளில் விடுவிக்கிறார். எனவே மாம்ச இச்சையிலிருந்து, ஸ்தோத்திர கண்கள் இச்சையிலிருந்து, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து நீங்கள் வெளியே வர தேவன் விரும்புகிறார். இதை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் இந்த இச்சைக்கு என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. இது நம்ம நரகத்துக்கு கொண்டு போயிடும். அந்த ராங் ரிலேஷன்ஷிப், தவறான காரியங்கள் தவறான காரியத்தில் என்ன செய்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அதில் பதினாறு இருபத்தி ஒன்றில் வாசிக்கும் பொழுது, பெலிஸ்தீர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு ரெண்டு வெண்கல விலங்குகளை போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். காசாவுக்கு கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைத்தார்கள். வேடிக்கை காட்டும்படி செய்ய போகிறார்கள். வெண்கல வெண்கலை வெண்கல அந்த இது விலங்க மாட்டி அவன் கண்களை குருடாக்குனதை பார்க்குறோம். கண்ணுக்கு இன்பமாக இருக்கிறார் என்று சொல்லி தகப்பனுடைய கட்டளைகளை மீறி, தாயுடைய கட்டளைகளை மீறி இஸ்ரவேலில் இஸ்ரவேலில் பொண்ணு பார்க்க மாட்டேன், நான் பேலஸ்தீனில் தான் பொண்ணு பார்ப்பேன், நான் பெலிஸ்தீனில் தான் பொண்ணு பார்ப்பேன்னு சொல்லி அந்த பெண் மேலே விருப்பமாக இருக்குன்னு சொல்லி கடைசி அந்த பெண்ணால் தரிசனம் மாறி எங்கெங்கேயோ போனது என்ன செய்கிறோம், அவனுடைய ட்ராக்கு மாறி போனதை பார்க்குறோம். நாகர்கோவிலுக்கு நேராக போக வேண்டிய ஆள் இப்போ திருச்சிக்கு நேராக போகிறத பார்க்குறோம். அதே போல தான் இப்போ பெலிஸ்தீர் அவனை பிடித்தார்கள். அதுக்கு முன்பாக பார்க்கும்பொழுது சிம்சோனை குறித்து பார்க்கும்போது சிம்சோன் உண்மையிலே பயங்கரமுள்ள ஒரு பலசாலியான மனிதனாக இருக்கிறத பார்க்குறோம். யானையை சுற்றி வீசுறக்கூடிய அளவு ஸ்ட்ரென்த்து, ஆயிரம் பேரை கொன்று கொன்று போடக்கூடிய அளவு ஸ்ட்ரென்த்து, ஒரு பயங்கரமான பராக்கிரமசாலி. அவனுக்கு முன்பாக யாரும் எதிர்த்திருக்க முடியலை. ஸ்தோத்திரம். முந்நூறு கரடியை பிடிச்சதை பார்க்குறோம். முந்நூறு கரடியை பிடிச்சி அதை வாழை கட்டி பெலிஸ்துடைய வெள்ளாமைக்குள் அனுப் அனுப்புனதை பார்க்குறோம். அப்படின்னா ஒரு நாயவை பிடிச்சு கட்ட முடியாது. இங்கே இங்கே நரியை பிடிச்சு கட்டக்கூடிய அளவு தைரியசாலியாக திறமையுள்ளவனாக இருந்ததை பார்க்குறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பிசாசு விழ தள்ளினதை பார்க்கிறோம். இந்த நாளில் ஒருவேளை நான் விழுந்து கிடக்கிறேன் சகோதரனே, நான் விழுந்து கிடக்கிறேன் அன்பு சகோதரி என்று சொல்லக்கூடிய அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்றார், நீ மறுபடியும் திரும்பி வர முடியும், மறுபடியும் அவரிடத்துல வர முடியும். அவருடைய இரக்கங்கள் மிகுதியாக இருக்கிறது, அவருடைய கிருபைகள் மிகுதியாக இருக்கிறது. இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிறார். இப்போ சிம்சோன் ஆளுகை செய்ய வேண்டிய சிம்சோன், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய சிம்சோன் இப்போது பரிதாபமான சூழ்நிலை இருக்க பார்க்கிறோம். தன்னுடைய வல்லமையை இழந்தவனாக, அபிஷேகத்தை இழந்தவனாக இருக்கக்கூடிய சிம்சோனை பார்க்கிறோம். ஏன்னா அவன் அவன் நசரேய விரதமே அவனுடைய தலையில சவரக்கத்தி படக்கூடாது, அவன் முடியை வெட்ட வெட்டக்கூடாது, முடியை வலிக்கக்கூடாது. இப்பொழுது அவன் அடர்த்தியாக முடி இருக்க வேண்டும். ஆனால் அந்த அந்த அபிஷேகம், அவனுக்குள் இருக்கக்கூடிய அபிஷேகம் அப்புறம் தான் பெருகும். இப்போ பார்க்கும்பொழுது பெலிஸ்தீர்கள் அவனை கூப்பிட்டு மொட்டை அடித்தார்கள். இந்த நாளில் நம் வாழ்க்கையில சத்துரு எதெல்லாம் மொட்டை அடித்து வைத்திருக்கிறானோ மறுபடியுமாக கர்த்தர் அந்த முடியை பெலிஸ்தீ பெலிஸ்தீருக்கு முன்பாக மறுபடியும் சிம்சோனை கனப்படுத்தி அந்த முடியை வளர பண்ணுவது போல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை வளர பண்ண, ஆசீர்வாதத்தை வளர பண்ண, அபிஷேகத்தை வளர பண்ண தேவன் போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த நாளில் சிம்சோன் மறுபடியுமாய் ஆண்டவரை பார்த்து, இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும், இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும் ஆண்டவரே என்று செபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே பதில் கொடுக்கிறத பார்க்கிறோம். இந்த நாளில் நான் பாவம் செய்தேன், தேவன் எனக்கு செவி கொடுக்கவில்லை, நான் அக்கிரமத்தோடு இருக்கிறேன், தேவன் எனக்கு செவி கொடுக்கவில்லை என்று நீங்களே உங்களை குறித்து தாழ்வான எண்ணத்தோடு இல்லாதபடிக்கு மறுபடியுமாய் கர்த்தரிடத்தில் வரும்பொழுது கர்த்தர் இந்த நாளில் செவி கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இப்பொழுது ஒரு பயங்கரமான ஒரு ஜெய்ஜாண்டிக்குள்ள மனுஷனை வேடிக்கை காட்டும்படியாக என்ன செய்கிறாங்க, வெளியே கொண்டு வருவதை பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது அப்பொழுது ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்னா, அந்த அந்த வேடிக்கை காட்டு கொண்டு வரக்கூடிய அந்த அரண்மனையில், அந்த வீட்டில் ஒரு மூவாயிரம் பேருக்கு அதிகமாக கூடியிருக்கிறாங்க. அந்த வீட்டோட நானும் சாக வேண்டும் என்று விரும்புகிறதை பார்க்கிறோம். சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற பதினாறு நியாயாதிபதி பதினாறு இருபத்தி ஒன்பதுல இரண்டு நடு தூண்களில் ஒன்றில் தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு என் ஜீவன் பெலிஸ்தீரோட கூட மடிய கடவுது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள். ஆண்டவரே, இந்த பெலிஸ்தீரோடு இந்த பாலஸ்தீன் மக்களோடு நான் சாக விரும்புகிறேன்னு சொல்லி அந்த வலது பக்கம் வலது கையில் ஒரு தூணையும் இடது கையில பிடித்து ஒரு தூணையும் பிடித்து தள்ளுனதை பார்க்குறோம். இப்பொழுது மொத்த வீடும் விழுந்ததை பார்க்குறோம். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எனக்கு மறுபடியுமாய் கண்கள் திறக்கப்படணும்னு ஜெபித்திருந்தார்னா நிச்சயமா ஆண்டவர் கண்களை தோன்ற பண்ணியிருப்பார். சிம்சோனுடைய ஜெபத்துக்கு பல ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலே கொடுத்தார். என் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்திருந்தால் கண்கள் திறக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, இப்பொழுது பெலிஸ்தீர்கள் மடியட்டும், என்னை காப்பாற்றி அருளும் என்று ஜெபித்திருந்தால் நிச்சயமாய் காப்பாற்றியிருப்பார். ஆனால் இந்த இடத்துல ஒரு விரக்தியில ஜெபிக்கிறான். என்னன்னா, பெலிஸ்தீர்களும் சாக வேண்டும், நானும் சாக வேண்டும் என்று தப்பான ஜெபம். ஆனால் தப்பான ஜெபம். ஆனால் அதை கர்த்தர் கேட்டு அப்படியே அவனை ஒப்பு கொடுத்ததை பார்க்குறோம். இந்த நாளில் அப்பப்போ சோர்ந்து போய் போதும், என் வாழ்க்கை போதும், அவ்வளோதான், இனி என் வீடு கட்ட வாய்ப்பு இல்லை, இனி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை, இனி ப்ரமோஷனுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னு என்று சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் மேலே நீங்களே சாபத்தை போட்டுக்கொண்டே இருக்காதீங்க. அதை நிறுத்திட்டு நான் மறுபடியும் வாழ விரும்புகிறேன், மறுபடியும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க விரும்புகிறேன், மறுபடியும் தேவன் எனக்கு வைத்திருக்க அந்த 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 லக்குக்கு நேராக போக விரும்புகிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் லக்குக்கு நேராக தேவன் உங்களை கொண்டு போக அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும், என் தேவனை என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சொல்லி ஜெபித்ததை பார்க்குறோம். இந்த ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும், இந்த ஒரு விஷயம் என்னை பலப்படுத்தும். பலப்படுத்தும் பொழுது நிச்சயமாய் பலப்படுத்தினார். ஒரு விஷயம் மாத்திரம் நினைத்தருளினார். அதுக்கப்புறம் ஒரே மனம், ஒரே மனம் மனம் இது கடைசியாக வாசித்து முடிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரயுத்தமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அவனுக்கு ஒன்றும் பிரயுத்தமாக சொல்லவில்லை. அநேக நேரம் பேச மாட்டாங்க மக்கள். அநேக நேரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நம்ம பக்கம் பேச மாட்டாங்க, ஆப்போசிட் பக்கம் பேச மாட்டாங்க. இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது எலியா மக்களை பார்த்து ஒரு அறைகூவல், மக்களை பார்த்து ஒரு ஒரு காரியத்தை பேசுகிறார். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி எந்த மட்டும் நடப்பீர்கள். ரெண்டு நினைவுகளால் காலில் முள்ளு தச்சிச்சு அப்படின்னா குந்தி குந்தி நடக்கிற மாதிரி இப்போ ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறான். வாழ்க்கை மாறுமா மாறாதான்னு தெரியல, எப்படி போக போறேன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு அந்த ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறத பார்க்குறோம். ராங் பார்ட்டி ரைட் லீடருங்கிறான்ல. இங்கே பார்க்கும் பொழுது ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறது. அதுக்கு நான் சொல்ல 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 சொல்லும் பொழுது கர்த்தர் கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். ஏதோ ஒரு முடிவு எடு, நீ எடு. ரெண்டு பக்கம் நடுவில் நிற்கிறேங்கிறாங்க. ஒன்று வலது சாரியாரு இல்லை இடது சாரியாரு, நடுவில் நிற்கிறேன் சென்ட்ரலிச அப்படின்னு சொல்லி இருக்கவே முடியாது. நடுவுலங்கிறது ஒன்றுமே இல்லை. ஒன்று பரலோக ராஜ்யம் அல்லது நரகத்துக்குரிய ராஜ்யம்.
ஒன்று கடவுளாய் இயேசு அல்லது நரகத்துக்குரிய பிசாசு. இப்போ ரெண்டுல ஏதாவது ஒரு காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாய் தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும். நான் ரெண்டுக்கும் நடுவில் நான் நிற்க முடியாத, சென்ட்ரல் மீடியன்னு சொல்லி நடுவில் யாரும் இருக்க முடியாது. இப்போ சொல்லும் பொழுது நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரயுத்தமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல சொல்லும் பொழுது ரெண்டு நினைவாகவே வாழ்றான், ரெண்டு நினைவாகவே இருக்கிறான். கர்த்தரும் வேணும், பாகாலும் வேணும், உலகம் வேணும், உலகம் வேணும், சினிமா வேணும், கிரிக்கெட் வேணும், எல்லாம் வேணும். ஆனால் சபையில் சபையும் வேணும், ஆண்டவர் வேணும். இப்போ ரெண்டும் வேணும்னு சொல்லும்போது ரெண்டும் கிடைக்காது மகனே, ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். ஆமென். இப்போ ரெண்டு பொருளை நமக்கு முன்பாக வைத்துக்கொண்டு ரெண்டை எடுத்துக்கோங்க அப்படின்னா நம்ம எடுத்துருவோம். ஆனால் ரெண்டில் ஒன்று மட்டும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா எது பெஸ்ட்டுன்னு தேடுவோம் பாருங்கள், ஒரு குழப்பம் உண்டாகும். ரெண்டு பொருளை முன்பாக வைத்து ஒரு பொருள் எடுத்துக்கோங்க அப்படின்னா எது பெஸ்ட்டாக இருக்குன்னே நம்ம என்ன செய்வோம்? ஆமாம், கூகுளில் போய் சர்ச் பண்ணுற மாதிரி ஆயிரும். இப்போ பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, உனக்கு பாகால் வேணுமா கர்த்தர் வேணுமானா ஒரே குழப்பம். ஏ ஒரே குழப்பம். அவன் மைண்டு சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு, மைண்டு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது, புரியலை அவனுக்கு. அப்போ அப்பொழுது பல அற்புதங்களுக்கு நேராக அதிசயங்களுக்கு நேராக கர்த்தர் எலியாவை பயன்படுத்தின பின்பு கர்த்தரே தெய்வம் என்று சொன்னதை பார்க்குறோம். இந்த நாளில் அநேகர் அப்படித்தான். என்னன்னா, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தால் அவர் கர்த்தராக இருப்பார். ஸ்தோத்திரம். என்னை மறுபடியும் திரும்பி தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வந்தால் அவர் தகப்பன் அவர் கர்த்தராக இருப்பார்னு சொல்லி யாக்கோபு சொன்ன மாதிரி சொன்னதை நிறைவேற்றினார். ஆனால் அடிக்கடி இப்படி போட்டு இந்த இது நடந்துச்சுன்னா அவர் எனக்கு கர்த்தராக இருப்பார், இது நடந்தால் அவர் தெய்வம், இல்லை தெய்வம் இல்லை அப்படியே சொன்னா அப்படின்னா உடனே போட்டு தள்ளிடுவார். இங்கே பார்க்கும்பொழுது கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் அப்படிங்கும்போது கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அதுக்கப்புறம் அற்புதம் நடந்த பிறகு அதிலே வாசிக்கிறேன். ஒன்று ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்றதை பார்க்கிறோம். இப்பொழுது பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் நானூறு, அதுக்கப்புறம் நானூற்றம்பது, ஒரு எண்ணூற்றம்பது தீர்க்கதரிசிகளை எலியா பட்டயத்தால் போட்டு தள்ளுறதை பார்க்கிறோம். ஜனங்கள் பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை, அந்த பொய்யான தீர்க்கதரிசிகளை, பொய்யான கூட்டத்தை, பொய் தெய்வ தெய்வத்தின் மக்களை போட்டு தள்ளுறதை பார்க்கிறோம். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், கர்த்தரே தெய்வம் என்று நீங்கள் நம்பும் பொழுது, கர்த்தரே தெய்வம், கர்த்தருக்கு உதவி செய்வார் என்று நம்பும் பொழுது, கர்த்தர் வேதனையிலிருந்து பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார் என்று நம்பும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காது. இப்போ பிசினஸ்க்கு விரோதமாய் போராட போராடி கொண்டிருக்கிற அந்தகார வல்லமைகள் செயலிழந்து போகும். நிச்சயமாய் ஆண்டவர் என்ன செய்வார்? செய்வார். எனவே உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். பிசாசை பார்த்து சொல்லும் பொழுது உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, உபாகமத்திலிருந்து எடுத்து பேசுகிறார். ஏ பிசாசும் வசனத்தை எடுத்து பேசும் பொழுது இவர் சொல்றாரு, இவர் வசனத்தை எடுத்து என்ன செய்கிறோம், பேசுறதை பார்க்குறோம். வசனத்தை கிறிஸ்தவர்கள் அறிந்து கொண்டதைப் போலவே பிசாசும் அறிந்து கொண்டதை பார்க்குறோம். எனவே ஒரு வசனத்தை சொல்லி பிசாசு உங்கள்கிட்ட குழப்பம் உண்டாக்குனான்னா இன்னொரு வசனத்தை நீங்கள் ரெடியாக வச்சிருக்கணும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஜோடியோடு இருக்கும் என்று பைபிள் சொல்லுது. ஏசாயால வாசிக்கிறோம். ஒவ்வொரு வசனம் ஜோடி ஜோடியாக இருக்குது. அது இங்கே ஒன்று பேசிச்சுன்னா அதே இன்னொரு கன்ஃபார்ம் பண்ணோம். அதான் பைபிள். ஆமென். ஏன்னா ரெண்டு சாட்சிகளா சாட்சிகளினால ஒரு காரியம் உறுதிப்படும் உறுதிப்படும் சொல்லப்பட்டிருக்கு. பைபிளில் பழைய ஏற்பாடுல ஒரு சாட்சியை வச்சு நான் நியாயம் திருத்தக்கூடாது, ரெண்டு சாட்சிகள் வேணும். அதே போல தான் பைபிளில் பழைய ஏற்பாடு என்ன கன்ஃபார்ம் பண்ணுதோ அதே புதிய ஏற்பாடில் கன்ஃபார்ம் பண்ணுது. அப்போ ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று என்ன செய்யுது, கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. எனவே ரெண்டு நினைவுகளால் நடக்காதீங்க, ரெண்டு நினைவுகளை குழப்பமாகிட்டே இருக்காதீங்க. எந்த ஊருக்கு போகணும் சரியான டிசிஷன் இது முடிவெடுங்க. ஏ ஸ்தோத்திரம். நடுவில் இருந்துக்கிட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்றான்ல, நடுவில் இருந்து கொண்டு ஒன்றுமே செய்ய இயலாது. Praise the Lord. எனவே பாகால் தெய்வமானால் பாகாலுக்கு போ, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று என்று சொல்லும் பொழுது கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி மௌனமாக இருந்த ஜனங்கள் இப்பொழுது முகங்கப்புற விழுந்தார்கள். இந்த காலை வேளையில் இந்த நாளில் இயேசுவை நம்பி ஒரு வேளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது தாமதமாக இருக்கலாம், தாமதித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் விட்டுறாத, மறுபடியும் ஆண்டவரை பிடித்துக் கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கர்த்தர் தெய்வம் என்று நிச்சயமாக நம்புவார்கள். ஒரு வசனத்தை வாசித்து முடிக்க விரும்புகிறேன். யாக்கோபு புதிய ஏற்பாடுல யாக்கோபு சொல்லும் பொழுது ஒன்றாம் அதிகாரம் எட்டில் சொல்லும் பொழுது, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான். இருமனம் உள்ளவன், யாக்கோபு ஒன்று எட்டு சொல்லும் பொழுது இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான். ரெண்டு மனசு உள்ளவன் எதை வாங்கன்னு தெரியவே இல்லை, ஒரே குழப்பம். பிரித்தி மிக்ஸ் வாங்கலாமா, பட்டர்ஃப்ளை வாங்கலாமா, எது வாங்க, இதுவே மொபைல்லேருந்து எல்லாத்துலையும் ஒரு குழப்பம், எதில் எது பெஸ்ட்டு வாங்க, எதாவது அப்படியே குழப்பம். குழப்பம் இருக்கலாம், ஒரு நாள் அப்படி யோசிக்கலாம், ரெண்டு நாள் யோசிக்கலாம், மாதக்கணக்காக குழப்பத்தோடு வாழக்கூடாது. இங்கே வா இங்கே பார்க்கும்போது இரு மனமுள்ளவன் தன்னுடைய வழிகளை எல்லாவற்றிலும் நிலையற்றவனாக இருக்கிறான். எந்த பக்கமே போக முடியாது, கோல் போ எந்த இடத்துக்கும் கோல் போக முடியாது. ஒன்று கோல் சரியான இடத்துக்கு அடிக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நான் கோல் போட வேண்டாமான்னு யோசிக்கும் போது எங்கேயுமே அவன் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. உலகத்தான் சொன்ன மாதிரி இருமனம் வேண்டும் அப்படின்னால இங்கே ஒரே மனமாய் பின்பற்ற விரும்புகிறான். ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, ஒரே மனம், ஒரே மனமாக. நீங்கள் ரெண்டு மனம் உள்ளவர்களை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை, ஒரே மனமாக. அப்பப்போ பிசாசு ரெண்டு மனம் உள்ளவர்களாக மாட்டிக்கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். அப்பப்போ பிசாசு இரு மன இரு இரு சிந்தனை கொடுத்து கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். ஒன்று மாம்ச சிந்தனை, ஒன்று ஆவிக்குரிய சிந்தனை, ஒன்று வாக்குத்தத்தம் உள்ள ஆசீர்வாதமான காரியம், இன்னொன்று சூழ்நிலை. ஒன்று படகுல இருக்கக்கூடிய இயேசு, இன்னொன்று கடலில் இருக்கக்கூடிய அந்த சூறாவளி கொந்தளிப்பு. இப்படி ரெண்டு காரியத்தையும் <clears throat> எப்பொழுதும் மோதி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். முதல் முதலாளித்துவம், கம்யூனிஸ்ட், ரஷ்யா, அமெரிக்கா, இப்படி ஏதோ ஒன்று காரியம், ரெண்டு காரியங்கள் எப்பொழுதும் மோதிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீயும் நானும் சரியான முடிவு எடுத்துக்கொண்டு தேவனை நோக்கி செல்லத்தான் தேவன் விரும்புகிறார். இந்த நாளில ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது நிச்சயமாய் சுகமாவீர்கள்.
ஒரு ஒரு விஷயம் நினைத்தருளும் என்று சிம்சோன் ஜெபித்தது போல் நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவர் இந்த ஒரு விஷயம் நினைத்தருளும், இந்த ஒரு விஷயம் மன்னியும், அது மாத்திரமல்ல அந்த ஒரே மனத்தை தாரும், ஒரு மனமாய் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன், ஒரு மனமாய் உம்மை நம்ப விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த ஜெபத்துக்கு நிச்சயமாய் ஆண்டவர் பதில் கொடுப்பார். இந்த ஒரு விஷயம் என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்த சிம்சோன் என் ஜீவனை காப்பாற்றும் அப்படி அந்த அந்த ஒரு அதை சேர்த்திருக்கலாம். அதை விட்டுட்டு என் ஜீவன் மடிய கடவுது என்று தப்பான ஜெபம். ஆனால் அந்த தப்பான ஜெபம் வழி இல்லை ஜெபத்தை கேட்டேன். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நிறைய தப்பான ஜெபம் இருக்குது. ஆனால் அதை நல்ல வேளை அவர் பல பல நேரம் அதை கேட்கல. கேட்டிருந்தா நம்ம வாழ்க்கை என்றைக்கு முடிஞ்சிருக்கும். இப்போ மறுபடியும் சரியான ஜெபத்தை சரியான நபர்கிட்ட ஏறெடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சரியாக அமையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை உங்களுடைய பழுதான போன போய் இருக்கக்கூடிய ஆத்துமாவையும் ஆவியும் உயிர்ப்பித்திருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளில் நூற்றுக்கு அதிபதி அதிகம் அவர் அந்த நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசத்துக்கு விசுவாசத்துடைய அளவுக்கு உங்களுக்கு அதே விசுவாசத்தை கர்த்தர் இந்த நாளில் தந்திருக்கிறார். நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.